Hello friends, mister Vot Tamil. September பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஏற்பட இருக்கும் செவ்வாய் பெயர்ச்சி துலாம் ராசியில் நிகழ இருக்கு. ஆற்றல், செயல் மற்றும் தலைமை பண்புகளின் கிரகமான செவ்வாய் சமத்துவம் மற்றும் உறவுகளின் ராசியான துலாமுக்குள் நுழையும் பொழுது அதன் தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் வேறுபடும். இந்த பெயர்ச்சி பனிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியாக தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்போது பின்பற்ற வேண்டிய நடைமுறைகள், உங்களுக்கு தகுந்த நிறங்கள் என்ன, நீங்க வழிபட வேண்டிய கோவில்கள் குறித்து விரிவா இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்களை எதிர்கொள்ள தேவையான மனநிலையை ஏற்படுத்த இந்த காணொலியை முழுவதுமா பாருங்க. செவ்வாய் பெயர்ச்சி துலாம் ராசியில செப்டம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நுழைய இருக்கு. செவ்வாய் ஒரு நெருப்பு கிரகம். அது துலாம் ராசியான காற்று ராசிக்கு மாறும் பொழுது உறவுகள், கூட்டு தொழில் மற்றும் சமூக நீதி சார்ந்த விஷயங்கள்ல அதன் தாக்கம் அதிகமாக இருக்கும். சிலருக்கு நேர்மறையான ஆற்றலையும் சிலருக்கு சவால்களையும் இது கொடுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்குங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா மேஷம். உங்க ராசியின் அதிபதியான செவ்வாய் ஏழாம் வீட்டில் பெயர்ச்சி ஆவதனால உங்க காதல் உறவு மற்றும் தொழில் கூட்டாளிகளுடன் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சிறிய விஷயங்கள் கூட வாக்குவாதமாக மாற வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் அது உங்க உறவுகள்ல புதிய ஆற்றலையும் கொண்டு வர உதவும். உங்கள் கோபத்தை கட்டுப்படுத்த தியானம் அல்லது மூச்சு பயிற்சி செய்வது நல்லதா சொல்லப்பட்டிருக்குங்க. எந்த முடிவையும் அவசரமாக எடுக்காமல் நிதானமாக யோசித்து செயல்படவும். கூட்டு தொழில் ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திடும் பொழுது மிகுந்த கவனம் தேவை. நீங்க பயன்படுத்த வேண்டிய நிறங்களா சொல்லப்பட்டிருக்கிறது சிவப்பு, வெளிர் நீலம். நீங்க வழிபட வேண்டிய கோவில்களா செவ்வாய் பகவானை வைத்தீஸ்வரன் கோயில்ல நீங்க வழிபாடு செய்வது ரொம்பவும் நன்மை தரும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்குங்க. முருகப்பெருமானை வணங்குவது உங்க ஆற்றலை நேர்மறையாக மாற்ற பயன்படும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. இரண்டாவதாக ரிஷபம். ஆறாம் வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சி ஆவதனால எதிரிகள், கடன் மற்றும் ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்கள்ல ரொம்பவும் கவனம் தேவை. உங்கள் உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். இருப்பினும் அதிக வேலைப்பளு காரணமாக ஆரோக்கியத்துல பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. உணவு, சரியான உணவு முறை பழக்கத்தை பின்பற்றுவது அவசியம்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. உடற்பயிற்சி செய்வது ரொம்பவும் அவசியம். கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. எதிரிகளை பற்றி கவலைப்படாமல் உங்கள் வேலையில் கவனம் செலுத்துவது உங்களுடைய வெற்றிக்கு வழிவகுக்கும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்குங்க. நீங்க பயன்படுத்த வேண்டிய நிறங்கள்னு பார்த்தீங்கன்னா பச்சை, வெண்மை, சிவப்பு. நீங்க வழிபட வேண்டிய கோவில்களா விநாயகர் மற்றும் துர்கை அம்மன் கோயிலுக்கு சென்று வழிபடுவது நல்லது அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவதாக மிதுனம். ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சியால் உங்களுக்கு இது காதல், குழந்தைகள் மற்றும் முதலீடுகள் தொடர்பான விஷயத்துல தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்கள் காதல் உணர்வுகள்ல உணர்ச்சி பெருக்கு ஏற்படலாம். பிள்ளைகளுடன் செலவிடும் நேரத்தை பொறுமையாக செலவிடுங்கள். பங்கு சந்தை முதலீடுகள்ல உங்களுக்கு லாபம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. உங்கள் குழந்தைகளுடன் செலவிடும் நேரத்தை நிதானமாக கடைபிடிக்கவும். அவசர முடிவுகளை எடுப்பதை தவிர்க்க வேண்டும். காதலில் ஈகோவுடன் செயல்படுவது நல்லதல்ல. நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிறங்கள் பச்சை, சிவப்பு, நீலம். வழிபட வேண்டிய கோவில்கள் பார்த்தீங்கன்னா அனுமன் மற்றும் விஷ்ணு கோயிலுக்கு சென்று வழிபடுவது உங்களுக்கு மன நிம்மதியையும் மன ஆறுதலையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. நான்காவதாக கடகம். நான்காம் வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சியால் இது உங்கள் குடும்பம், வீடு மற்றும் சொத்துக்கள் தொடர்பான விஷயங்கள்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். குடும்பத்துல வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வீடு அல்லது நிலம் வாங்குவது, விற்பது போன்ற விஷயங்கள்ல நீங்க கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். குடும்ப உறுப்பினர்களோடு பேசும் பொழுது அவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுப்பது ரொம்பவும் அவசியம். வீண் விவாதங்களை தவிர்க்கவும். நிலம் தொடர்பான ஆவணங்களை கவனமாக பரிசோதித்து பின்னர் கையெழுத்திட வேண்டிய விஷயங்கள்ல கையெழுத்திடுங்க. நீங்க பயன்படுத்த வேண்டிய நிறங்களா வெண்மை, வெளிர் சிவப்பு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க வழிபட வேண்டிய கோவில் என்ன கோவில் பார்த்தீங்கன்னா அம்மன் கோவில்களுக்கு சென்று வழிபடுவது குடும்பத்துக்கு அமைதியை தரும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஐந்தாவதாக சிம்மம். மூன்றாம் வீட்டில் செவ்வாய் பயிற்சிப்பதனால உங்க முயற்சிகள், தைரியம் மற்றும் சகோதரர்களுடனான உறவுல இது தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்கள் தன்னம்பிக்கை உயரும். அதனால சகோதர சகோதரிகளுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. உங்க ஆற்றலை நேர்மையாக பயன்படுத்துங்கள். புதிய திட்டங்களை தொடங்குங்கள். உங்கள் முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும். அநாகரிகமான விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நீங்க பயன்படுத்த வேண்டிய நிறங்கள்னு ஆரஞ்சு, சிவப்பு, தங்க நிறம் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க வழிபட வேண்டிய கோவில்களா சூரிய பகவானை தினமும் வழிபடுவது உங்கள் ஆற்றலை அதிகரிக்கும். முருகபெருமானை வழிபடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஆறாவதாக கன்னி. இரண்டாம் வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சி ஆவதனால இது உங்களோட நிதி நிலைமை மற்றும் பேச்சில் தாக்கத்தை ஏற்படுத்தும். திடீர் செலவுகளை ஏற்படுத்த இது வாய்ப்பு இருக்கு. உங்கள் கோபமான பேச்சு சில நேரங்கள்ல பிரச்சனைகளை உருவாக்கலாம். உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த பட்ஜெட் போடுவது நல்லது. தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது அவசியம். பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். நீங்க பயன்படுத்த வேண்டிய நிறங்களா பச்சை, பழுப்பு, சாம்பல் நிறங்கள் சொல்லப்பட்டிருக்கு. வழிபட வேண்டிய கோவில் என்ன செய்யணுமா? குலதெய்வ கோயில் வழிபாடு, பெருமாள் கோயிலுக்கு செல்வது உங்களோட நிதி நிலைமையை மேம்படுத்த உதவும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க.
ஏழாவதாக துலாம். உங்க ராசியிலேயே செவ்வாய் பெயர்ச்சி ஆவதால உங்களோட ஆளுமை, உடல்நலம் மற்றும் தலைமை பண்பு ஆகியவற்றில் இது தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்க மிகவும் தைரியமாகவும் உறுதியாகவும் உணர்வீர்கள். ஆனா சிலருக்கு உடல் நலத்துல சிறிய பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்க உணர்ச்சி பெருக்கை கட்டுப்படுத்துவது அவசியம். உடல் நலன்ல கவனம் செலுத்துதல் ரொம்பவும் அவசியம். ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை பின்பற்றுவது ரொம்பவும் நல்லது. கோபத்தால எந்த முடிவையும் எடுக்காமல் இருக்க வேண்டாம். அதே போல கோபப்பட்டு எந்த முடிவையும் நீங்க ஏற்படுத்த வேண்டாம். நீங்க பயன்படுத்த வேண்டிய நிறங்களா வெள்ளை, வெளிர்நீலம், சிவப்பு சொல்லப்பட்டிருக்கு. நீங்க வழிபட வேண்டிய கோவில்கள் அங்காளம்மன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அதே போல முருகப்பெருமானை வழிபடுவது உங்களோட இந்த பெயர்ச்சியில தீய விளைவுகளை குறைக்கும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. எட்டாவதாக விருச்சகம். பன்னிரெண்டாவது வீட்டுல செவ்வாய் பெயர்ச்சி ஆவதனால இது செலவுகள், பயணங்கள் மற்றும் தூக்கம் தொடர்பான விஷயங்கள்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். வெளிநாட்டு பயணங்களுக்கு வாய்ப்பு உண்டு. இருப்பினும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும். தூக்கமின்மை பிரச்சனை சிலருக்கு வரலாம். செலவுகளை கட்டுப்படுத்துவது நீங்க ரொம்பவும் அவசியம். யோகா மற்றும் தியானம் செய்வது மன அமைதியை தரும். இரவில் போதிய ஓய்வு எடுப்பதை நீங்களே நீங்க உறுதிப்படுத்திக்கணும். நீங்க பயன்படுத்த வேண்டிய நிறங்களா சிவப்பு, கருப்பு, மஞ்சள் சொல்லப்பட்டிருக்குங்க. வழிபட வேண்டிய கோவில்கள்னு விநாயகர் மற்றும் அனுமன் கோயிலுக்கு சென்று வழிபடுவது ரொம்பவும் நல்லதா சொல்லப்பட்டிருக்கு. ஒன்பதாவதாக தனுஷு. பதினொன்றாம் வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சி ஆவதனால இது உங்கள் வருமானம், நண்பர்கள் வட்டம் மற்றும் ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயங்கள்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்கள் வருமானம் அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் சமூக வட்டத்துல புதிய தொடர்புகள் ஏற்படலாம். உங்க வருமானத்தை பெருக்க புதிய வழிகளை நீங்க தான் கண்டறியணும். நண்பர்களுடன் சேர்ந்து புதிய திட்டங்களை தீட்டுவது உங்களுக்கு நன்மையை தரும். நீங்க பயன்படுத்த வேண்டிய நிறங்களா சிவப்பு, ஆரஞ்சு, மஞ்சள் சொல்லப்பட்டிருக்கு. வழிபட வேண்டிய கோவில்கள் பார்த்தீங்கன்னா குரு பகவானை ஆலங்குடி, திருச்செந்தூர் சென்று வழிபடுவது நன்மையை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. பத்தாவதாக மகரம். பத்தாம் வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சி ஆவதனால இது உங்க தொழில் மற்றும் சமூக அந்தஸ்துல தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்க உழைப்புக்கு அங்கீகாரம் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் அல்லது பதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா சக ஊழியர்களுடன் மோதல் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. உங்கள் வேலைகளில் முழு ஈடுபாடுடன் செயல்படுங்கள். உங்கள் தலைமை பண்பு நிச்சயம் வெளிப்படும். பணியிடத்துல நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்பவும் அவசியம். பயன்படுத்த வேண்டிய நிறங்களா நீலம், பழுப்பு, சிவப்பு நிறங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க வழிபட வேண்டிய கோவில்கள் சனி பகவானை வழிபடுவது, அதாவது திருநள்ளாறு சென்று சனி பகவானை வழிபடுவது உங்கள் பொறுப்புகளை நிறைவேற்ற உதவும். முருகப்பெருமானை வழிபடுவது உங்களுக்கு நன்மை தரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
பதினொன்றாவதாக கும்பம். ஒன்பதாம் வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சி ஆவதனால இது உங்கள் அதிர்ஷ்டம், ஆன்மீகம் விஷயங்கள் மற்றும் உயர்கல்வி ஆகியவற்றில் தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆன்மீக பயணங்களுக்கு உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. தந்தை அல்லது குருமார்களுடனான உறவில் சற்று கவனம் தேவை. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது, ஆன்மீக நூல்களை படிப்பது உங்களுக்கு நன்மை தரும். தந்தை மற்றும் ஆசிரியர்களுடன் மரியாதையுடன் நடந்து கொள்ளுங்கள். பயன்படுத்த வேண்டிய நிறங்கள் நீலம், கருப்பு, சிவப்பு. வழிபட வேண்டிய கோவில்கள் சிவன் மற்றும் ராகு கேது கோயில்களுக்கு சென்று வழிபடுவது மிகவும் நல்லதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. பனிரெண்டாவதாக மீனம். எட்டாம் வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சி ஆவதனால இது உங்களுக்கு எதிர்பாராத மாற்றங்களையும் மறைமுகமான வருமானம் மற்றும் ஆரோக்கியத்தின் தாக்கத்தையும் ஏற்படுத்தும். எதிர்பாராத பணவரவு அல்லது செலவுகள் ஏற்படக்கூடும். ரகசியமான விஷயங்கள்ல கவனம் தேவை. நிதியை கையாளுவதில் கூடுதல் கவனம் தேவை. அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுவது அவசியம். நீங்க பயன்படுத்த வேண்டிய நிறங்கள் மஞ்சள், சிவப்பு, வெள்ளை. வழிபட வேண்டிய கோவில்கள் ஸ்ரீரங்கம் சென்று பெருமாளை வழிபடுவது ரொம்பவும் நல்லதா சொல்லப்பட்டிருக்கு. ஆஞ்சநேயரை வழிபடுவது நன்மை தரும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் அதன் தனிப்பட்ட நிலையில வெவ்வேறு பலன்களை தரும். ஒட்டுமொத்தமா பொறுமை மற்றும் நிதானம், நேர்மறையான எண்ணங்களோடு செயல்படுவது இந்த பெயர்ச்சிக்கு நன்மை தர முழு பலனையும் உங்களுக்கு பெற உதவும் அப்படின்ட்டு கணிக்கப்பட்டிருக்குங்க. இவை தான் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கும் இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் காரணமாக ஏற்படக்கூடிய விஷயங்களா ஜோதிடத்துல கணிக்கப்பட்டிருக்கு. இதுல உங்க ராசிக்கு எப்படி இருக்குன்றத மறக்காம நம்முடைய கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த காணொலி பிடித்திருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.